என்னடா போட்டோக்கோல்
அம்மா தாயில ஆட்ட உங்க அக்காடா ஓய் என்னடாங்க தண்ணி ஊற்றி வச்சுக்கிறீங்க
நீ அடக்க முடியாது. டேய், நீ அடக்க முடியாது. எங்க அம்மா தாலிய, எங்க அம்மா செத்து போச்சு, எங்க அப்பா தாலி எடுத்து வித்து குடுத்து போட்டான்.
மீராபாய். ஏய், இந்த மாபெரும் சபை தண்ணிலே ஹலோ டேய், ராஜா வரானா பனி நேரத்துல சும்மா கல கல கல.
ஐயா ஆமாங்க, எல்லாம் கல கல கலத்தாங்கிறாங்க.
ஏய், இந்த மாபெரும் சபை தண்ணிலே
அவதனிலே
ஒரு ராஜா வர்றான்னா எப்படி இருக்குது சபை?
சும்மா அப்படியே கிட்டு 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 கிட்டு.
அது
டேய், இங்க முன்ன பார்த்து வாசிக்கணும். உங்க அக்கா தூக்கி போட்டு அடிச்சு விடுவேன்.
பல பல பலன்னு இல்ல, தொப்பு தொப்புன்னு இருக்குது. அவன் பஸ்ஸுக்கு போய் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு போனான்னா சபரிமலைக்கு ஒழுங்கா தான் இருப்பான்.
அவங்க அப்பா குடிச்சாங்க.
எல்லாம் ஒண்ணு மாதிரி இறந்துக்கிறாங்க தான்.
டேய், அந்த பையா ஒன்னும் தா நிஸ்தாரம் மாத்திர வண்டியை தந்து பாரு. அந்த பையன் என்ன சொல்றேன்?
சொல்றது மட்டும் டூப்ளிகேட்டா? நான் சொல்றது உண்மைடா.
யார் தலைவர் சொல் டூப்ளிகேட்டா?
வாடா போட என்ன வார்த்தை பேசல.
ஐயோ ஐயோ, மூர்த்தியா சத்தியமா சொல்றது
ம், வாடா போட அந்த வார்த்தை
டேய் வே போடுறா.
இன்னும் ஒரு மணி நேரம் சொல்றேன்.
நீ ஒன்னி கீழ் போட்டு கிடையாது.
உன் மேல உள்ள நீ நடிக்கிறேன்.
டேய், மன்னர் வருகிறார் என்றால்,
ஆமா, எல்லாரும் பார்த்து தூங்கணும்.
டேய் மன்னர் வரார் என்றால்
மன சும்மா கிட்டு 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 கிட்டு.
கம்னு இருங்கடா டேய்.
அதற்கு முன்பே அருகாமையிலே வந்து
வீடியோ தானே எடுத்துனுக்குறான்.
ஆமா கேட்டல
கையில் ஈட்டி பிடித்து கேட்டில் நின்று கொண்டிருக்கும் இன்னொரு காவலாளி எங்கடா?
அங்கே.
டேய், ஐயோ, நானடா நானடா காவலாளியா?
சம்பளம் வாங்குறானா இல்லையா?
அட பாவிடா,
ஐயோ, அந்த துட்டு சில்லற மாத்த மாட்டேன்றான்.
எட்டு மணி எல்லாம் சீனு கட்டு.
தலைவராண்ட பஸ் பேருக்கு பத்து ரூபாய் தனி வாங்கி மாறான்.
யாராடே என்னுடைய சாமர்த்தியம்
டேய்,
ஆ,
யாராடே?
அதிகம் பேசப்படாது.
காசு மாட்டான்.
ஒன்பது மணி ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா,
உங்க அம்மன் பார்த்து பனியில் தூக்கம் வருமா? குளிர் தூக்கம் வருமா?
உனக்கு வரல.
வெட்டி வச்சனம் கிடையாது.
என்ன வேதனை இது?
ஒருவன் நீ மச்சம் அங்க இருக்கே, இன்னொருவன் எங்கே?
அங்கே
ஏய், அவன் எங்கிருக்கிறான்?
அங்கே இருக்கிறார்.
ஏய்,
யார் வச்சிருப்பாரா? வாடகை
அவன்
தாத்தா தாத்தா.
அந்த ஈனமான, அந்த ஈனமான, அந்த ஈனமான கெட்ட பாவம்.
போடா.
என்னடா பப்புனு வர மாட்டேங்கிறாரு?
அங்கிருந்து வீச்சா சூட்ட கட்டிச்சா, அங்கிருந்து வீச்சா சூட்ட கட்டிச்சா.
ஏய் கட்டியா?
ஐயா கட்டிட்டுங்க.
கை கட்டியா? கம்பல் எத்தனை பேரா?
நம்ம பதினேழு பேரு.
ம் பதினேழு பேர்ல ஒரு பெரிய மனுஷனை ஒண்ணு போட்டோம்.
ஆமா.
கேட்டீங்களா?
பெரிய மனுஷனா அவன்
டேய் கேட்டீங்களா போட்டீங்களா?
இல்ல பிள்ளைகா.
ஐயா போனும் ஒண்ணு போட்டோம்.
ஆமா.
போட்டு டேய் என்னத்துக்கு போட்டு எல்லாம் சேர்ந்து தான் போடுறீங்க.
இது என்ன நாடகம்?
ஏடா சேர்த்துன்னு சொல்லுங்கடா. போட்டோம் போட்டோன்னு எல்லாமே போடுறீங்க.
காலா ஓய் பலாலு கை கட்டு. காட்டினா உங்க நான் உன்னை காட்டினா
ஏன்டா கம்முட்டா இருந்தா?
ஆ இல்லை கேட்கறது
காட்டினா மூடாவையா? மூடா. ஏய் கட்ட கை கை
நிலைமை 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 பாத்தியா?
கை கட்டு. டேய் பேசப்படாது. மன்னன் யாரா?
நான்
மன்னன் யாரு?
நீ நீதான் நீதான்
நீ தாங்க, நீ தாங்க, நீ தாங்க.
சம்பளம் கொடுக்கறது வாங்கின பையன்,
நீதான்
நாங்க தான், நாங்களே தான், நாங்களே தான், நாங்களே தான்.
இறந்த பையன், அண்ணாடங்காச்சி புளிய மாரேஷ் பசங்க அடா கவுனாடி பசங்க காலா. டேய் அங்க போய் நின்றா. டேய்
ஐயா
போட்டோம் போட்டோம்.
கம்பில ஒரு ஆள் சேர்த்தோம்.
ஆமாங்க.
ஆ அப்படி சொல்லு.
பெரிய மனுஷனா ஒன்னா நம்பர் பிள்ளை நடுமுதல் ஓடும்.
ஆ இல்லைங்க இல்லைங்க.
அங்க எது சுத்தீங்க? எது சுத்தீங்க?
அவன் போடு அவனை போடு முதல்ல. அண்ணா முட்டுக்குள்ள இருக்கிறான், லீடராக இருக்கிறான்.
ஏய் காவல்ல
ஐயா உஷாரா இருக்கணும்.
வந்த நபர்
நீங்களா என்னன்னு நீங்க சொல்லத்தான் தெரியும்.
மாபெரும் சபை என்றால் இந்த தெய்வீக சபையில் வந்திருக்கும்
தெய்வீக சபை. நான் ஒருத்தன் சொல்லி நான் ஒரு காலம்
வாய் திறக்க மாட்டாரு.
ஆ
வாய் எங்க அடிங்கிறாரு இப்ப கொடுக்குறீங்க.
மூணு வயசு
ஏம்பா சொல்லுவா, நீ சொல்லு.
ஏய் எனது மனவின் மாறியாமல் இருக்கும் தோழி பெண்களே,
ஐயா
பெண்களே
சுவாமி, எங்கள் இருவரும் மனதார வாழ்த்துங்கள்.
ஏய்
மூவருமா? எங்கள் மூவரையும் வாழ்த்துங்கள்
என் பாதமதை பணிந்துட்டு என் அருமை கண்மணி தோழிமார்களே,
சுவாமி.
நீங்கள் மூவரும் மனதில் யாரை நினைக்கின்றீர்களோ?
மூவரும்
ஏய் வணங்குறியா? திட்டு பாரு பாத்துங்க, திட்டு பாரு பாத்துங்க.
சுவாமி, நான் மட்டும் உங்களை மனதார வணங்குகின்றேன் சுவாமி.
அது நடுமுதியான உட்காந்து உங்க முட்டி. உங்க மனதில் மூவரும் யாரை நினைக்கின்றீர்களே அவர்களே திருமணம் செய்து கொண்டு சந்தோஷம்.
அப்படியே ஆகட்டுமே.
வேணுங்க ஆட்டோன்னா அந்த பொண்ணு சூட்ட ஆடுது. உங்க சத்தமா போடா. டேய் கைக்கு போடா, கைக்கு போடா.
நானா நான் ஹாட்டா
குளுக்குறா வேலை எடுத்துட்டு விட்றா.
டேய், டவுல போட்டுக்கோ,
லீடர்.
ஏய்
போத்துக்கோ.
பவன் தாத்தா அப்படி
பேசக்கூடாது.
பேசக்கூடாதா?
அங்க ஓனரே எழுதி கொடுத்தாஞ்சுக்கிறாரு.
ஏய் ஏய் டேய் டேய் பேசப்படாது.
எதுவா இருந்தாலும்
ராஜா வரனா கலவை மூச்சு பேச்சு இருக்கக்கூடாது.
தலையில் போடுறா.
வரலாமாடா? கேட்கும் போது பதில் சொல்லிப்போம்.
தாராளமா வரலாம். நீ தான் வாய் முடிக்கலடா, சொல்லுடா.
ராஜா வரலாமாடா?
வரலாங்க.
தாராளமா வரலாம்.
சிரிக்கு ஜென்மம் இருக்காதுங்க.
நாங்க அவர் தான் சொல்ல
நாலு பேர் மதிக்கு ஜென்மம் எடுங்க.
அதை சொல்ல மாதிரி என்னங்க ஐயா?
ஏய் ஆடாடுமே கமனாடி பையடாய் இதாடுமே கிடுகிடுனே அமரர்கள் மனம் ஒதுங்கி
ஐயா
ஓட்டுங்க
கல ராஜா தட்டுவே கையில் ஏந்தி ராஜா கொழுதாய் வருகிறான்.
நான் பொண்ணு கூட அடி வாங்குதுங்க.
அது பாருங்க. டேய் பாக்காச்சிரு பாருங்க பாருங்க.
ஏ தண்ணி கொண்டு வாடி.
அப்பா
ஐயோ பாவம் என் ராஜா.
ஏமா ஏமா அவர் ஒண்ணும் சாவல.
வா யா சாமி.
நீ போயா ஐயா கடை திறந்தா கொக்கோ கோலா வாங்கி கொடு.
ஆ ஆ
போங்க போங்க.
ஓ என்னப்பா? தண்ணி குடியா. டேய் கை எங்க நோண்டுற?
ஈஸ்வரன் போட்டு என்ன பாவாடை தூக்கி பண்ணி குடிக்கிறீங்க?
ஆ
ஏய் ஏய் சரி ஏத்துப்பாங்க அப்பால
குடி. ஏ குடிடி, குடிமே.
குடிக்கிற இருமே தானே. இப்ப உங்களை நம்ப முடியாது.
ஏய் என்ன அவ பாத்ரூம் தானே கொண்டாந்தா குடியா? ஏன் என் கை வந்துருது?
ஐயோ
என்ன டேங்க
வாயில் வையா
என்னத்தியா
சொம்பு
என்ன சொம்பு?
வாயில் வையா.
என்ன அப்படி வந்துட்டாயா?
என்ன போற போறையான்னா தட்ட மாட்டாங்க.
என்ன எங்க கை வைக்கிற?
போ
இல்லப்பா பண்ணாருன்னா தட்டுவாங்க.
ஏய் இருடா கம்முனு.
போத.
ஐயா அடி வாங்கினதெல்லாம் யாரு?
என்ன அடி வாங்கிட்ட போற நானு
இப்ப தண்ணி கொண்டாந்து கொடுத்தது யாருக்கு?
அவருக்கு.
இவர் அடிச்சாரு அது எழு
ஏய் என்ன ஆடினாரு அவரு? அவர் என்ன ஆடினாரு?
ஐயா.
பக்கத்துல.